நம்ம ஊர் குளத்துல இப்போ எப்படி வர வேண்டிய சூழ்நிலைமைன்னு பார்த்துக்கு இதை நம்ம சரிப்படுத்த போகிறோம். அப்படியே வாங்க பாருங்க.
ஜாக்கி சான் படத்துல ட்ரைனிங் எடுக்கணும்.
ஆமாம், ஆனால் இது குலே பகாவலி இந்த மாதிரி இடத்துலலாம் வருவாங்களா, அப்படி வர்றாங்க. இது எங்கேன்னு பார்த்தா மங்கள் ரோட்லிங்க. இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு நூறு மீட்டரில் இப்படி இருக்குது. இதை நம்ம சரிப்படுத்தணும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட், எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். இதில் நம்ம வாக்கிங் ட்ராக் பண்ணி நம்ம ஊர் பெரியவங்க, நம்ம ஊர் குழந்தைங்க எல்லோரும் இதில் வாக்கிங் போகிறதுக்கு உண்டான வேலை செய்கிறதுக்கு தான். பாருங்க, பயங்கரமாக இருக்குதுங்களா? பயங்கரமாக இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இதை சுத்தம் பண்ணால் மட்டும் போதும். இப்போ அப்படி இருக்குது. இதை நம்ம சரிப்படுத்தி எல்லாத்தையும் வாக்கிங் போக வைக்கணும். இதெல்லாம் சீமைக்கரு வேலைனுங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதான், குளம் எவ்வளோ முக்கியமானது. ஏதாவது ஊரில் ஒரு பத்து சென்ட் இடம் இருக்காது தண்ணி நிற்கிறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது ஏக்கர் பக்கமாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அக்யூரேட்டாக எனக்கே தெரியல, ஒரு நிமிஷம் பாருங்க. பாருங்க இந்த பக்கம் இது அத்திக்கடவு தண்ணிங்க. அத்திக்கடவு வர்ற வழி இங்கே தான் அத்திக்கடவு தண்ணி வர்ற இடங்க. அத்திக்கடவு தண்ணி வர்ற இடத்துல இது புண்ணியமான இடத்துல இங்கே பாருங்க, இதை பூரா மலமாக இருக்குது பாருங்க. இதை தான் நம்ம சரிப்படுத்தணும். பூரா பறவைகள் எல்லாமே சிறப்பு. சின்ன சின்ன விஷயங்களை சரிப்படுத்தினா வேலை முடிஞ்சுதுங்க. இது இது அத்திக்கடவு ஸ்கீம்.
வண்டி முள் எடுக்க வண்டி விட்டா போதும்.
ம் இதை முள் விட்டு முள்ளு
எடுத்துடலாம் எடுத்துடலாம். பாருங்கள், அங்கே பாருங்க ஒரு டீம். உள்ளூர்காரங்க வர்றதில்லை, ஆனால் வெளிநாட்டுக்காரங்களே வந்திருக்கிறாங்க பாருங்க. இங்கே வெளிநாட்டுக்காரங்க வந்து பார்வையிடறதுக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? ஏ பிரபு, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து பார்வையிடறதுக்கு வந்திருக்காங்க.
பறவை நல்லா
கொக்கர், சைபீரியன் பறவைகள் பூரா வந்திருக்காங்க. ஒரே ஜாலி தான், அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருக்காங்க பாருங்க பிரபு.
இந்த பக்கம் போனால் அப்படியே தோட்டம் வந்துடுது. அதனால கொஞ்சம் தடம் சுத்தமாக இருக்கணும்.